நாம் அமர்ந்து தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஏகாம்பரநாதர் ஆலயத்தினுடைய கருவறை விமானமாகும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம பார்க்க இருக்கிற திருக்குட நன்னீராட்டு பெருவிழா காண இருக்கிறது ருத்ரகோட்டி விமானம். அதே போல இந்த ஊருக்கே ஒரே அம்பாளாக எழுந்தருளி அருள் புரியக்கூடிய அன்னை காமாட்சி ஆலயத்தினுடைய விமானம் காமகோட்டி விமானம் என்று அழைக்கப்படுகிறது. காஞ்சிபுரம் என்றாலே சிவகாஞ்சி என்று சொல்லுவது போல விஷ்ணு காஞ்சி என்ற சிறப்பு பெற்ற காஞ்சி மாநகரத்தில் புண்ணிய கோட்டி விமானம் காஞ்சிபுர வரதராஜ பெருமாளுடைய ஆலயத்தின் விமானமாக அமைந்திருக்கிறது. ஸ்கந்த கோடி என்று சொல்லக்கூடியது காஞ்சிபுரத்திலே முருகப்பெருமானுடைய ரூபம் அழகாக குமர கோட்டத்திலே நமக்கு அருள் புரியக்கூடிய அந்த ஆலயம் ஸ்கந்த கோட்டி விமானம் அமைந்த ஆலயமாக 4 கோடிகள் அமைய பெற்றிருக்கக்கூடிய ஒரு அழகான மாநகரத்தில் ருத்ரகோட்டி விமானத்தினுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை இன்னும் சிறிது நேரத்திலே நாம் அனைவரும் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். இறைவனுடைய மூர்த்தங்களே மிக அற்புதமான அழகான வழிபட்ட உடனே அருளை வாரி வழங்கக்கூடிய ரூபம் என்று சொல்லக்கூடியது சோமாஸ்கந்த ரூபம் என்று சொல்லுவார்கள். இந்த சோமாஸ்கந்த ரூபம் என்று சொல்லக்கூடியது ஒரு ஆலயத்தில் ஒரு வடிவத்தில் கருவறையிலே அல்லது கோஷத்திலே நாம் வழிபாடு செய்யலாம். ஆனால் ஒரு நகரமே சோமாஸ்கந்த வடிவமாக இருக்கிறது என்று சொன்னால் அது காஞ்சி மாநகரம் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இறைவனுடைய வடிவமாக இங்கே ஏகம்பமூர்த்தி எழுந்தருளி கச்சியே கம்பனாக சிவபெருமானும், அம்பிகையினுடைய வடிவமாக அன்னை காமாட்சியும், முருகப்பெருமானுடைய வடிவம் குமர கோட்டத்திலேயும் காட்சி தந்து கொண்டிருக்கின்றது. அப்போ இங்க 3 பேரும் ஒன்னா இருக்கக்கூடிய ஒரே நகரமாக சோமாஸ்கந்த வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு உன்னதமான நகரம். ஒரு நகரமே இப்படி இருக்கிறது என்றால் இந்த நகரத்திலே இன்பத்திற்கு குறை உண்டா அப்படின்னு யோசிச்சு பார்த்துக்கணும். ஏன்னா சோமாஸ்கந்த மூர்த்தியினுடைய தத்துவம் நமக்கு சொல்லுவதே சத்து சித்து ஆனந்தமயமானது அப்படின்னு அதற்கு பெயர். சத்து சித்து ஆனந்தம், முருகன் சிவன். அந்த சத்தும் சித்துமாக இருக்கக்கூடிய சிவசக்தி இணைந்து ஆனந்த ரூபமாக தந்தது குமரக்கடவுளை. அதனால்தான் குமரனுக்கு ஆனந்த ரூபன் அப்படின்னு பேரு. சத்தும் சித்துமாக நாதவிந்து கலாதி தத்துவமாக இறைவனும் இறைவியும் எழுந்த